சின்ன பட்ஜெட் படங்கள் வந்து ஓடணும்னா அதுக்கு யூடியூபர்ஸு மீடியாக்கள் தான் காரணம். சமீபத்தில் தயாரிப்பாளர் சிலர் கோணக்கிளிக்கின்றாங்க. அதெல்லாம் இல்லாமல் நம்முடைய தயாரிப்பாளர் வி கே சுவாமிநாதன் ராஜேஸ்வர் இந்த படத்தை kadaisi thotta படத்தை தயாரிச்சிருக்காரு. அவர் ஒரு புதிய தயாரிப்பாளர். அது மட்டும் இல்லை, இசையமைப்பாளர் இசையமைப்பாளர் டாக்டர் சங்கர் கணேசனை வந்து உருவானவர் இந்த V K
Swaminathan.
V K Swaminathan Rajesh. ரெண்டு பேரும் வச்சிருக்காரு. ரெண்டாவது பேர் எங்க ஊருக்காரரு. இந்த படம் தயாரிக்க வந்துட்டு உங்களுக்கு என்ன என்ன வந்துச்சு, எப்படி என்ன வந்துச்சு?
இந்த படம் ஏற்கனவே முதல்ல நம்ம லோக்கல் சரக்குன்னு ஒரு படம் எடுத்தோம், யோகி பாபு வச்சு. தயாரிப்பு நிறுவனம் ஆரம்பிக்கிறதே வந்து என்னோட இசை வந்து நான் நல்லா வரணுன்றதுக்காக என்னோட ஃபேமிலி வந்து எடுத்து போட்டு வச்சிருந்தான்.
ம்
அதனால வந்து என்னோட குடும்பத்துக்கு தான் நன்றி அது. ஏன்னா அவங்களோட ஸ்டெப் தான் ப்ரொடக்ஷன்ல. அது மூலியமா என்னோட இசை வந்து வெளில தெரிவித்துக்காக அந்த படத்தை ஆரம்பிச்சு இப்போ முதல் படம் ரெண்டாவது படம் முடியும்.
லோக்கல் த சரக்கு தயாரிச்சவர் இப்போ kadaisi thotta தயாரிச்சிருக்காரு. அவரு அவரு சொன்ன பதில இருந்து நம்ம கேள்வி கேட்போம். பொதுவாக சினிமாவுக்கு போறதுன்னா இந்த வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபுக்கு பிடிக்காது. ஆனால் இவங்க ஹவுஸ் ஒய்ஃப் வந்து எடிட்டிங் முதல்ல வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் உங்க மனைவி ஏதாவது தொழிலதிபராக இருக்காங்களா? அவங்க எப்படி இதனால இந்த உற்சாகத்துக்கு காரணம் என்ன? தயாரிப்பு உற்சாகத்துக்கு
தயாரிப்பு தொழிலதிபர்னு அவசியம் இல்லை. இப்போ வீட்டில் ஒரு கணவர் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா மனைவி இருக்கட்டும், மாமனாராக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், குடும்பமே மொத்தமா சேர்ந்து தான் வந்து என்னோட இசையை வந்து வெளில கொண்டு வர்றதுக்காக அவங்களாம் தயாரிப்பாளராக மாறினாங்க. அதனால இந்த நேரத்தில் அவங்க வந்து சொல்றேன். ஏன்னா கோடீஸ்வரனா இருக்கிறதோட கோடீஸ்வரரா இருக்கிற ஒரு நல்ல மனம் கிடைச்சதான் என்னோட குடும்பம். அதனால அந்த மனம் வந்து இன்னைக்கு என்னோட இசையை வந்து ரெண்டாவது படமும் முடிச்சு வெளில கொண்டு வந்ததுக்கு என்னோட மொத்த குடும்பம் தான் காரணம்.
பொதுவாக பட்ஜெட் படம்னு சொன்னா வெளியூருக்கு போக மாட்டாங்க, அவுட்டோர். இந்த படத்துல நீங்க பாண்டிச்சேரிக்கும் போயிருக்கீங்க, கொடைக்கானலுக்கும் போயிருக்கீங்க. அது செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க.
கண்டிப்பா ஆச்சு. இந்த படம் நான் கதை சொல்லும் போதே முதல்ல டைரக்டர் கொடைக்கானல் தான் போகணும்னாரு. சரி கொடைக்கானல் போலாமா இல்லை வந்து பக்கத்துல இருக்க ஏலகிரி போலாமான்னு கேட்டேன். இல்லை கொடைக்கானல் தான் வேணும்னாரு. சரி போவோம் வாங்க, நீங்க எல்லாம் எடுக்கணும்னு நம்பிக்கையில அவரோட மேல முழு நம்பிக்கை இருந்தது. அது கொடைக்கானல், பாண்டிச்சேரி ரெண்டு இடத்துல இருக்கும்.
இது வந்து ஒரு மர்டர் மிஸ்ட்ரி, புரியுதா? இந்த இடத்துல வந்து கொடைக்கானலுடைய அழகை காட்டலையே இந்த ஒளிப்பதிவாளர் ஒளிப்பதிவாளர் கேட்டேன், கொடைக்கானல்ல போய் இந்த மர்டர் மிஸ்ட்ரி படத்தை எடுக்கணும்னு சொன்னது காரணம் என்ன?
கொடைக்கானல்ல ஒரு ரெசார்ட்ல நடக்கிற விஷயங்கள் நீங்க பார்த்துருக்கீங்க.
ஆமா,
அந்த ரெசார்ட்டுக்கு உண்டான பேக்ரவுண்ட்ஸே மற்ற விஷயங்கள்லாம் தேவை. கேமராமேனுக்கு அந்த மாதிரி டல் தேவைப்பட்டு ஆசைப்பட்டாரு. சரி நம்ம ஒருவரோட கேமராமேனோ இல்லை டேரக்டரோட ஆசைப்படுறதோ நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாதுன்றதுக்காக தான் அவரோட ஆசைகள்.
இல்ல, யாருமே ரிஸ்க் எடுக்காத அளவுக்கு நான் இந்த படத்தை பார்த்துட்டேன். அதாவது ராதா ரவியையும் அந்த சவிதாவோட அம்மா ரெண்டு பேரும் அறுபது வயசு radharavi, அந்த அம்மாவுக்கு ஐம்பத்தஞ்சு வயசு. எப்படி துணிச்சலா ஒரு டூயட் ஷூட் பண்றதுக்கு உங்களுக்கு தைரியம் இருந்துச்சு?
இல்ல, கதையில அவர் எழுதும்போது இந்த பேருக்கு, ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த படத்துல வந்து இந்த அந்த நாட்டு தான் படமாகவே உருவாகுது. இந்த கடைசி தோட்டம் உருவாகுது. எப்படி கடைசி தோட்டா உருவாகுது, அந்த பிளாஷ்பேக் போர்ஷன் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால radharavi அவருக்கு பாரிஸ் ஸ்ரீஜா ரவி அவங்க நடிச்சிருந்தாங்க. ரொம்ப நல்ல எக்ஸலண்டா வந்திருக்காரு.
அது மட்டும் இல்ல, இந்த படத்துல சங்கர் கணேஷ் பையன் கதாநாயகன் நடிச்சிருக்காரு. அவருக்கு ஜோடியாவும் ஒரு யூத்தை போட்டிருக்கீங்க. ஆஹ் அந்த ஸ்ரீகுமாருக்கு ஜோடியா ஒரு டூயட் வைக்கிறது காரணம் இல்லை?
இல்ல, இந்த படத்து கதாநாயகன் யாருமே கிடையாது. ஸ்ரீகுமார் கதாநாயகன் கிடையாது.
ஆமா,
அது வந்து இதெல்லாம் எல்லாருமே ஒரு பிளே பண்றாங்க. அது radharavi சாரா இருக்கட்டும், ஸ்ரீகுமாரா இருக்கட்டும், ரியாபிரியா இருக்கட்டும், பொட்டாச்சியா இருக்கட்டும், எல்லாருமே ஒரு பிளே ரோல். இந்த படத்தோட கதையே வந்து அந்த நாட்டு தான். அந்த கடைசி தோட்டான்ற ஒரு நாட்டு தான் கதை. ஹீரோ. அதனால பாட்டு வைக்கல, தேவைப்படலை.
இந்த இந்த கதையை சொல்லும்போது ஒரு இராணுவ அதிகாரி தன்னுடைய இராணுவத்திலிருந்து வர வரும்போது அவருடைய உடமையெல்லாம் கொடுத்து வந்துடும், எக்ஸப்ட் அந்த காஸ்டியூம்ஸ், அதாவது யூனிஃபார்ம். அவர் எப்படி துப்பாக்கிய இராணுவத்துல கொடுக்காம அவரே தூக்கி விட்டாரு?
இல்ல, இது அவர் செஞ்சது. அதனால வந்த துப்பாக்கி பார்த்தா தெரியும், அது ராணுவ துப்பாக்கி கிடையாது.
ம்.
அவரா வந்து செஞ்சு வச்சுட்டு இருந்தா அது. அதனாலதான் வந்து எப்போதுமே நீங்க படம் பார்க்க கார் டிக்கில வச்சிருப்பாரு துப்பாக்கி. அது வந்து அவரா செஞ்சு பழி வாங்க பார்த்துருக்காரு. ராணுவ துப்பாக்கி அந்த மாதிரி இருக்காது. நீங்க படம் பார்க்க தெரிஞ்சிருப்பாங்க.
அது மட்டும் இல்ல, இந்த படத்துல எத்தனை நாள்ல ஷூட்டிங் முடிப்பேன்னு சொன்னாரு டைரக்டர், எத்தனை நாள்ல முடிச்சாரு, எவ்வளவு செலவாகும்னு உங்களுக்கு சொன்னாரு, எவ்வளவு செலவுல முடிச்சாரு?
செலவு வந்து நான் நினைச்சதோட கரெக்டா தான் முடிச்சாரு. அது நாட்களும் கரெக்டா வந்து எங்களுக்கு தேவைப்படுற சொன்ன நாட்களோட ஆஹ் ஒரு நாள் கம்மியாக தான் முடிச்சாரு. அதனால அவரை பாராட்டணும்,
பரவாயில்ல. அப்ப இயக்குனர் ரவி நவீன கண்டிப்பா பாராட்டணும்.
பாராட்டுவோம், பாராட்டுவோம்.
இந்த க கதையை பொறுத்த வரைக்கும் விறுவிறு விறு பரபரபரன்னு போகுது. இதுக்கு எடிட்டர் மட்டும் காரணமா இல்ல டைரக்டரும் காரணமா?
எடிட்டர் காரணம், டைரக்டர் காரணம், மெயினா கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் காரணம். அந்த அம்மா தான் உட்காந்துட்டு எடிட்டிங் உட்காந்து ஆ சரி, ஏன்னா செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா அவங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பார்த்துருப்பாங்க.
உங்க மனைவின்னு சொல்லுங்க. ம்.
கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது தான் ட்ரிம் பண்ணியிருப்பாங்க. ட்ரிம் பண்ணி நீங்க நல்லா இருக்குன்னு இப்ப சொல்றதுக்கு ஒரு முக்கியமான லீடு அந்த கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் தான். அவங்களோட ஜட்மெண்ட்டை வச்சு வந்த படம் தான் இப்போ நீங்கெல்லாம் பார்க்குது. அதனால மூணு பேர் சேர்ந்து தான், எடிட்டர், நான் டைரக்டர், அண்ட் then அவங்க மூணு பேருக்கு மனைவி சேர்ந்து தான் அது.
இல்ல வேற யாரெல்லாம் இருக்கு?
சார் பயில்வான் சார், radharavi சாரை பத்தி சொல்லவே மாட்டீங்க.
ம்.
radharavi சார் எப்படி நடிச்சிருந்தாரு? அவரு லவ் பண்ணி ரொம்ப நாள் கழிச்சு சின்ன பசங்க நடிச்சிருந்தாரு. அந்த சாங் எப்படி இருந்தது?
சாங் ரொம்ப நல்லா இருந்துச்சு, மெலடியா. ஆனா அந்த கூட நடிச்ச அந்த பின்னணி கொடுக்குறவருடைய சவிதாவோட அம்மா வந்து ஸ்ரீஜா, அவங்க தான் அந்த டூயட்டு அவங்க எப்படி தாங்கியிருக்காங்கிறது படம் பார்த்தவங்க தான் எனக்கு தெரியும். அதனால தான் கேட்டேன் நான் வந்து சங்கரேஷ் பையன் ஸ்ரீகுமாருக்கு ஒரு டூயட் கொடுத்துருக்கலாமேன்னு. அது என்ன காரணம்னு தெரியல. அதே மாதிரி அவங்க ஹீரோ வந்து கொஞ்சம் பயந்தவராகவே காமிச்சிருக்கீங்களா, என்ன காரணம்?
இல்லை, அதுதான் நீ அந்த படத்தோட
ரிவீல் பண்ணாதீங்கன்றாரு மறைமுகமா.
எதுவுமே சொல்ல வேண்டாம், நான் எல்லாமே சொல்லிட்டா
இல்ல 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 நான் இன்னைக்கு இப்ப நான் கதையவே சொல்லல. ஏங்க படத்து முத சீன்லயே அப்படித்தாங்க. என்ன நீங்க பேசுறீங்க? முத சீன்லயே பயன் தான் வருவாரு.
ஆமா, அது அது நமக்கு தெரியும்ல, ஏன் பயப்படுறாருன்னு உங்களுக்கு தெரியும்.
அதைத்தான் நான் சொன்னேன். என்னய்யா சரி
அவங்க ஏன் பயந்த மாதிரி நடிச்சாங்க கேட்டா எப்படி? டைரக்டர் ப்ரொடியூசர் எப்படி நடிச்சாரு கேளுங்க.
இல்ல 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 திடீர்னு அந்த கேரக்டர்ல நீங்க உள்ள வந்தீங்க.
அது இயக்குனர் தான் நடிக்க சொன்னார். நான் அதுக்கு இஷ்டம் இல்லை. நான் இல்லைங்க நீ நடிச்சே ஆகணும் அப்படியே ஒரு கம்பல்ஷன்ல தான் அது நடிச்சது. எனக்கு நடிப்புல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இசை தவிர்த்து
இல்ல நீங்க அப்படி சொல்லாதீங்க. இந்த படத்துல அந்த சீன்ல வந்து ஒரு குசும்பு உங்க மேல இருக்கு. அதாவது இவரும் காரணமா இருப்பாரோ அப்படிங்கிற எண்ணத்தை தோற்றுற அளவுக்கு உங்க தோற்றம் இருக்கு. நீங்க நடிக்கலைன்னு சொல்றீங்க, உங்க தோ சிலருடைய தோற்றம் வந்து அந்த இவர் வில்லனா ஹீரோவா அப்பாவா இந்த மாதிரி தெரியாம இருக்கும். அந்த மாதிரி நீங்க தொடர்ந்து அடுத்த படங்களையும் நீங்க நடிக்கலாம். ஏன்னா நீங்க வந்து பிரியம் இல்லாமல் நடிச்சாலும் நல்லா நடிச்சிருக்கீங்க, அதுல எந்த சந்தேகமே இல்லை.
சார் மியூசிக்கை சொல்லுங்க. மியூசிக் அந்த கானா பாட்டு.
அதே மாதிரி ஒரு அந்த பொதுவா வந்து தேவா தான் கானா பாட்டுக்கு வந்து ரொம்ப அத்தாரிட்டி ஏரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த படத்துல ஒரு கானா பாட்டு போட்டிருக்காரு. அந்த கானா பாட்டுக்காகவே திரும்பி திரும்பி படத்தை பார்க்குறவங்க நிறைய பேர் வருவாங்க ஆடியன்ஸ். ஏன்னா கானா பாட்டுக்கு தேவாவுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் வேணும்னா அது இவர் தான், அதுல எந்த சந்தேகம் இல்லை. படம் ரொம்ப சூப்பரா அந்த பாட்டு அமைஞ்சிருக்கு, அதுல எந்த விதத்துலையும் எதுவும் குறை சொல்ல முடியாது. பிரமாதம். அந்த மெலோடி பாட்டு ரெண்டு பாட்டு தான். அம்மா நீங்க இசையமைப்பாளர் உங்களுடைய திறமையை காட்டுறதுக்கு தான் படம் எடுக்கிறேன்னு சொல்லும்போது கொஞ்சம் அந்த மியூசிக் பேஸ்ட் கதையை எடுக்காம இப்படி ஒன்று எடுக்கிறீங்க, என்ன காரணம்?
இல்லை, அந்த மியூசிக் டைரக்டருக்கு எப்பவுமே இந்த ரீ ரெக்கார்டிங் நல்லா தேவைப்படும். அது இந்த மாதிரி கதைகள்லாம் நல்லா நல்லா பண்ண முடியும். இந்த மர்டர் மிஸ்ட்ரி, ஹாரர் த்ரில்லர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளர் பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா இருக்கும்.
அது உங்களே இசை அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோருங்கிறது எந்த படத்தையும் ஒரு காப்பிங்கிற மாதிரி இல்லை. சிலர் பார்த்தீங்கன்னா பழைய படத்துல உள்ள மியூசிக்கே சிலர் போட்டு தள்ளிடுறாங்க இப்பெல்லாம். அப்படி இல்லாமல் ஒரு நியூ கிரியே கிரியேஷன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கு. நீங்க மியூசிக் ஆல்பம் ஏதாவது பண்றது ஐடியாலாம் இருக்கா?
நான் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா? சரி சரி.
சார் பயில்வான் சார், பெரிய படங்களுக்கு விட்டு கிளி கிளி கிழிப்பீங்க, நல்லா இருந்தா கூட சவுண்ட் நல்லா இல்லை அது இது இல்லைன்னு ஏதாவது ஒன்று சொல்வீங்க. இந்த படத்துக்கு ஏன் எதுவுமே சொல்லலை? எந்த குறையுமே இல்லையா படத்துல? ஏன்னா சின்ன படத்துக்கு பரவாயில்ல, உங்க உங்ககிட்ட ஒரு நல்ல விஷயமும் இருக்கு.
இல்ல இல்ல நான் தான் சொன்னேன். அதாவது நான் முதல்ல சொ ஏங்க நீங்க தான் இதுக்கு முன்னால கேள்வி கேட்டீங்க, இப்போ நீங்க அவரே கிண்டல் பண்ணிட்டீங்கன்னா அவரை பத்தி பேசலேன்னு. அதாவது radharavi டூயட் வந்து தாங்குமாங்கிறது எனக்கு சந்தேகமா இருந்துச்சு, அவருக்கு சந்தேகம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்ப அது விமர்சனம் தானே. நான் ஏன் நான் படம் பார்த்த உடனே அவருக்கு சொன்னேன், என்னங்க அது ஒரு பெரிய மன மனசு வேணும். radharavi போய் இப்போ வந்து அவருடைய சொந்தக்காரரே வந்து மியூசிக் போட மாட்டாங்க. அந்த சூழ்நிலை எப்படி இந்த அதை நீங்க எப்படி கிரியேட் பண்ணீங்க?
வச்சு பண்ணணும்னு பிளான் பண்ணிருக்கேன்.
சத்தமா இங்க மைக்ல அப்படியே சொல்லுங்க, அப்படியே சத்தமா சொல்லுங்க, சத்தமா.
ஸ்கிரிப்ட் எழுதும் போதே ராஜா சார் தான் மெயின் பிளான் பண்ணியிருந்தோம். அதுபடி தான்
இல்ல இல்ல சமீபத்துல அவருக்கு வயசாகி போச்சு. இந்த வயசான, அதாவது சிவாஜி கணேசன் வயசான பிறகு அந்த டூயட் எல்லாம் யாரும் ஏத்துக்கல. எப்படி நீங்க ஒரு டூயட் வைக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்து காரணம்?
அது இந்த ஸ்கிரிப்டுக்கு தேவைப்பட்டுச்சு. ஸ்கிரிப்டுக்கு தேவைப்பட்டதுனால சாங் நல்லா வந்திருக்கு.
ஆமா, அது நான் யாருமே சொல்லிட்டேன். அந்த சிரிஜா எப்படி தேர்ந்தெடுத்தீங்க?
சரி, அதுக்கு ரெண்டு மூணு கேரக்டர்ஸ் பார்த்தோம், அவங்க கொஞ்சம் ஆப்டாக இருந்தாங்க. கெமிஸ்ட்ரி நல்லா வந்து.
radharavi சிரிஜாவுக்குமா? இல்ல நீங்க.